நீங்கள் பார்க்குறது என்னென்னா இவி வெஹிக்கிளோட ஒரு கேம்பெயினோட டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஏஜ்லேருந்து நம்ம இந்த ஆப்ஷன் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இது எப்படி போகணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து ஏஜ் கரெக்டாக வந்திருக்கா? கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ அப்போ 25 வயசுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 34 வயசு எத்தனை லீட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் இப்படி பார்த்துக்கலாம். 16 லீட்ஸ் வந்திருக்கு. அப்போ கரெக்டாக தான் என்னோடய ஆடியன்ஸுக்கு போயிருக்கு. 8000 பேர்த்துக்கு ரீச் ஆகி நம்மளுக்கு 16 லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 18லேருந்து 24 வயசில் 3 லீடு, 35 to 44 9 lead, 45 54 2 lead. So இதெல்லாம் எதுக்குன்னா அடுத்த கேம்பெயினில் வந்து நாங்கள் எந்த ஏஜில் எனக்கு அதிகமாக லீடு கொடுத்தோம் அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் கேம்பெயினுங்கிறத விட ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்கிறதுக்காக ரன் பண்ணுறதும் போது நம்மளுக்கு எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் அதிகமாக லீட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அந்த ஏஜை கரெக்டாக டார்கெட் பண்ணால் குவாலிட்டியான லீடும் வரும், அதை தாண்டி நம்பர் ஆஃப் லீட்ஸும் அதிகமாக வரும், காஸ்ட் பர் லீடும் கம்மியாக இருக்கும். ஸோ இங்கே தெரியுதுங்களா, இந்த ஃபஸ்ட் இதுக்கு காஸ்ட் பர் லீடு வந்து வெறும் 23 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இது எப்படி போகணும் அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன், சரிங்களா? இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து இங்கே இருக்கு பாருங்கள், view ad creative performance. So இதை நான் கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ எனக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் இங்கே செலக்ட் பண்ணிட்டேன்னா லீடுங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?